கால் சென்டில் செம்மையான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோடு கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டாவது ஸ்டாப்புங்க ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்புன்னு இருக்குங்க. அங்கே ஒத்தக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி எட்டு லட்சம் தாங்க. அதுவும் நேரம் வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ரெண்டு வீடு இருக்குங்க. ஒரு வீடு புக்கிங் ஆகி குடி வந்துட்டாங்க. இந்த வீடு மட்டும் பெண்டிங் இருக்குங்க. வீடுகள் நிறைந்த ஏரியா தாங்க. ஏரியாலாம் சூப்பரான ஏரியாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ளே போன தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. போர்ட்டிக்கோ நல்லா கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டு கீழே இந்தியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. யூபிஎஸ்க்கு மேலே தனியாகவே கொடுத்துட்றாங்க செப்பரேட்டாக. இது வாஷிங் மிஷினுக்கு வைக்கிறதுக்கு போசங்க, அதுவும் தனியாகவே வந்துடுது உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸ் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் ஃபுல்லாக அடித்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு பூஜா யூனிட்டுக்கு கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. கிச்சனுக்கு எல் டைப்பில் கிரனைட் போட்டு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. இது மாநகராட்சி லிமிட்டில் தாங்க வருதுங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க அது. நீங்கள் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அட்டாச்சோட வந்துடுதுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்றுங்க. அதுவும் சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் தாங்க, அட்டாச் கிடையாதுங்க. உங்களுக்கு பெட்ரூம்லேயுமே லேப்டில் பூரா கபோர்டு ஒர்க் அடிச்சு வச்சுருக்காங்க. ஸ்லாப்லேயும் அடிச்சு வச்சுருக்காங்க. சின்ன பெட்ரூம்லேயும் அதே மாதிரி அடிச்சு வச்சுருக்காங்க. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை வந்துங்க முப்பத்தி எட்டு தாங்க. நேராக வந்தால் கொஞ்சம் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை வாங்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.